முருங்கைப்பூவில் ஆம்லெட் செய்ய போகிறோம். 3 முட்டை வச்சுருக்கிறேன். அதுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து பூ எடுத்துருக்கிறேன். ஒரு ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன், பெரிய சைஸு. கொஞ்சம் பச்சை மிளகா எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கிறேங்க. நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இப்போ வெங்காயம் போட்டுக்கிறோம். தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கிறோம். பச்சை மிளகா ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகா கட் பண்ணது. நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த பூவை வந்து நல்லா அலசிட்டு அப்படியே போட்டுக்கலாம். நம்ம போடும்போது நிறைய பூ இருந்தது. இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கியாச்சு. இந்த டைமில் கொஞ்சம் நம்ம மல்லித்தழையை போட்டுக்கிறோம். தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கிறோம். பெப்பர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறோம். சும்மா லைட்டாக அந்த சூட்லேயே வந்து பெப்பரை வந்து பண்ணால் போதும். இந்த வதக்கி வச்சதை எடுத்து போட்டுக்கிறோம். இது மாதிரி நல்லா கலக்கி கொடுத்துக்குங்க. இப்போ நம்ம அழகாக வந்து ஆம்லெட் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு இப்போ மூடி போட்டு வேக வைக்கலாம். இப்போ நான் செஞ்ச மாதிரி நீங்களும் முருங்கைப்பூ போட்டு ஆம்லெட் செஞ்சு பாருங்கள். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.